ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 43ஓட ப்ரோமோ 1 தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ 1ல் பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. அதில் வந்துட்டு உங்களோட காம்படிட்டர் அவங்க மனசில் யார், உங்கள் காம்படிட்டர் யார், இவங்க எனக்கு லிஸ்ட்லேயே ஆள் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க யாருன்னு சொல்லிட்டு அந்த டாஸ்க் லெட்டரை வந்துட்டு நம்ம Parru படிக்கிறாங்க. படிச்சுட்டு என்னோட காம்படிட்டராக என்னோட ஆண் வெர்ஷனாக நான் பார்க்குறது எஃப்ஜேவை தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்தது வியானா வந்துட்டு எனக்கு ஒரு ஆளே கிடையாது, இவங்கெல்லாம் இவங்க கேம் விட்டு போனால் கூட ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறது ரம்யாவன்னு சொல்கிறாங்க. அடுத்தது ரம்யா வந்துட்டு வியானாவை சொல்கிறாங்க. சுபிக்ஷா வந்துட்டு அவங்களுமே வந்துட்டு ரம்யாவை சொல்கிறாங்க. சாண்ட்ரா வந்துட்டு எனக்கு வந்துட்டு என்னமோ சாண்ட்ரா வெர்சஸ் கனின்ற மாதிரி ஒரு பேட்டர்னையே க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அதெல்லாம் ஒரு இதுவாகவே தெரியல, எனக்கு இவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா போட்டு உடைக்கிறாங்க. அப்படியே கனி ஒரு மாதிரி சர்க்காஸ்டிக்காக சிரிச்சுட்டு உட்காந்துட்ருக்குறாங்க. என்ன நடக்க போகுது பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ப்ரோமோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.